அன்னை கோரி துதிக்க வேண்டும் என்று ஓடி வந்து விட்டோம் அல்லவா?
உண்மைதான்.
தற்போது அன்னை கோரி துதிக்க வேண்டும், வேண்டிய வரமதை பெற வேண்டும்.
அப்படியாகட்டும் அம்மா. அம்மா தாயே, லோக மாதா உலக அன்னை, உலகம் தோன்றாதமல் தோன்றி அன்னை ஆதிபரா சக்தி தாயே, உன்னையே கோரி நாங்கள் இருவருமே தவத்தில் அமரப்போகின்றோம். எங்களுடைய தவத்திற்கு நீதான் மனமிறங்கி ஓடி வந்து நாங்கள் கேட்கக்கூடிய வரங்களை வாரி வாரி கொடுக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி. முத்துமாரி அம்மா, உன் முகத்தை நீ காட்டி உன்னால பாடுகின்ற தமிழ் பாட்டு வந்திடுவாய் தேவி, ஒரு வரம் தருவாய் தேவி, வந்திடுவாய் தேவி, ஒரு வரம் தருவாய் தேவி.
முத்து மாரியம்மா உள் முகத்தை காட்டி உன்னார பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் தாயி.
சிங்காவுன் வாகனமா திருப்பவனிழல் துணையா, சிங்காவுன் வாகனமா திருப்பவனிழல் துணையா, சிங்காவுன் வாகனமா திருப்பவனிழல் துணையா, வந்திடுவாய் தேவி, ஒரு வரம் தருவாய் மாறி,
வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி.
வந்திடுவாய் தேவி, ஒரு வரம் தருவாய் மாறி.
முத்து மாரியம்மா உன் முகத்தை காட்டி உன்னார பாடுகின்றோம் தமிழ் திருப்பாட்டி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் மாறி. வந்திடுவாள் தேவி ஒரு வரம் தருவாள் தாயி.
ஓம்
நீ கோரி துதிக்கும் ஆதி சக்தியாகப்பட்டவள் ஜோதி மயமாக காட்சியளிக்கிறேன். கண்விழித்து பாருங்கள்.
அம்மா தாயே, நாங்கள் கோரி துதித்த எங்களுடைய இஷ்டதெய்வம் அன்னை ஆதிபராசக்தி நிச்சயமாக நீங்கள் தானே?
நிச்சயமாக நான் தான் கண்விழித்து பார்க்கலாம்.
அப்படியாக தற்போதைய கண்விழித்து பார்க்கின்றேன் அம்மா. அம்மா தாயே, உங்களுடைய ஜோதிஷ ரூபமான காட்சியை கண்டு அடியவர்கள் நாங்கள் இருவருமே தன்னியனானேன் தன்னியனானே அம்மா.
எரிகண்டாசுரா, யமகண்டாசுரா,
அம்மா
தாயி,
என்னையே ஒரு மனதோடு கோரி துதிக்கிறீர்கள். உங்களுக்கு யாது வர வேண்டும்?
அம்மா தாயே, எங்களுக்கு யாரு வர வேண்டும் தெரியுமா? எனக்கு வேண்டிய வர இதோ இருக்கின்றதே இந்த படர்ந்ததோர் உலகம். இந்த படர்ந்ததோர் உலகத்தில் எந்த ஒரு ஆண்மகனாலும் எனக்கு அழிவு என்பதை நேரக்கூடாது. அப்பேற்பட்ட வரமதை தந்தால் போதும் தாயே.
யமகண்டாசுரா, நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தந்தேன், பெற்றுக்கொள்.
அப்படியாக
கண்டாசுரா, எனக்கு யாது வர வேண்டும்?
எனக்கு வேண்டிய வரம் இந்த பாராகிய பிரபஞ்சம் இந்த உலகம் இருக்க வேண்டும் என்றால் முத்தொழில் இருக்க வேண்டும். படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில். இந்த முத்தொழிலுக்கும் அதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் மும்மூர்த்திகள் பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன். இந்த மும்மூர்த்தி தேவர்களை நமக்கே அடக்கமாக வேண்டும். இப்படிப்பட்ட வரமதை உடைக்க வேண்டும்.
கண்டாசுரா, நீ கேட்ட வரத்தையும் தடையில்லாமல் தந்தேன், பெற்றுக்கொள்.
அதை
அந்த வரமாகப்பட்டது பலிக்காதவரும்.
அம்மா தாயே, வேண்டிய வரமதை கொடுத்தீர்கள், ஆனால் பலிக்காது என்று உரைக்க என்ன காரணம்?
அம்மா
உண்மைதான். நான் கொடுத்த வரம் பலிக்க வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் ஒரு நரபலியை கொடுக்க வேண்டும்.
நரபலியா?
உண்மைதான்.
என்னது?
எப்படி தெரியுமா இருக்க வேண்டும் நரபலி? தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். தலத்த கல்வியை பெற்று அவன் 6 வயது நிரம்பி ஆண் மகனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளையோடு எடுத்து வந்து என் ஆலயத்தை வழி கொடுத்தால் அப்பொழுது கண்முன்னே காட்டி கொடுத்து இந்த வரத்தையும் பலிக்க வைப்பேன்.
கொடுத்தா
போ, பலியை கொண்டு வாருங்கள்.
அன்னை உரைத்ததை கேட்டாயா? தற்போது நான் பெற்ற வரமோ பலிக்காத வர, நான் பெற்ற வரம் பலிக்க வேண்டுமானால் நரபலி தேவையா? அந்த நரபலி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு பெண்ணாக பிறந்தவர் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும்.
பிறந்தவள்
அந்த தலைமகள் வயிற்றிலே பிறந்த குழந்தையோ தலைச்சன் குழந்தையாக 6 வயது நிரம்பிய ஆண் குழந்தையாக இருக்க வேண்டுமா? அப்பேற்பட்ட சிறுவனை கொண்டு வந்து வழிகொடுத்தார். அப்பொழுது நமக்கு ஜோதிமயமாக காட்சியளித்த அன்னையாக மற்றவர் நேரிலே காட்சி கொடுத்து வேண்டிய வரமதையும் பலிக்க செய்வாரா? தற்போது அப்பேற்பட்ட வழியை அனைத்து லோகத்திற்குமே சென்று சுற்றி திரிந்து அழைத்து வருகின்றேன். வழியினை கொடுத்து வேண்டிய வரவதை வர வேண்டும். புறப்பட்டு வாருங்கள்.
புறப்பட்டு தம்பி ஓடி வா.
சென்றேன் அனைத்து லோகத்திற்கும். அப்பேற்பட்ட சிறுவன் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை.
தம்பி, தற்போது வரையை உழைத்தால் மட்டுமே நாம் பெற்ற வரம் பலிக்கும்.
என்ன செய்வது என்று ஒன்றுமே
அதற்கு என்ன வழி என்று ஒன்றுமே புரியவில்லையே.
நமோ நாராயண நாராயண நாராயண.
நாரதரே, வர வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நல்லதொரு சமயத்திலே வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உரைத்த பிரகாரமே சென்றோம்.
தெரியுதா?
அன்னையை கோரி தவத்தில் அமர்ந்த வேண்டிய வரம் அதை பெற்றோமானால் வரம் அதை பெற்றதில் எந்த ஒரு பயனும் கிடையாது.
ஏன்
நாங்கள் பெற்ற வரம் பலிக்காத வரம்.
எதற்கு எப்படி பலிக்காது?
நாங்கள் பெற்ற வரம் பலிக்க வேண்டும் என்றால் அன்னைக்கு நரபலி கொடுக்க வேண்டுமா?
கொடுக்க வேண்டியதானே?
எப்படிப்பட்ட பலி தெரியுமா?
எப்படி
ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். அவளுடைய வயிற்றிலே பிறந்த குழந்தை தலைச்ச குழந்தையாக 6 வயது நிரம்பிய ஆண் குழந்தையாக இருக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட ஒருவனை கொண்டு வந்து பலியாக கொடுத்தால் மட்டுமே நாங்கள் பெற்ற வரம் பலிக்கும் என்று அன்னை உரைத்து விட்டால் பலிக்கு தகுதியானவனை இதோ என்னுடைய தம்பி உலகமெல்லாம் தேடி அலைந்து விட்டான். எங்க தேடியும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை.
உலகம் முழுவதும் தேடி பார்த்தீர்கள், அப்ப வழி கிடைக்கவில்லை.
உண்மை கிடைக்கவில்லை.
நாராயண நாராயண ஏன்
சுவாமி, நீங்கள் தான் ஒரு வழி சொல்ல வேண்டும்.
களத்தில் வெண்ணையை வைத்துக் கொண்டு நெய்க்கு அளவோடு கொண்டு வருகிறீர்கள்?
கரத்துல
வெண்ணையை வைத்துக் கொண்டு
சுவாமி,
நீங்கள் உரைப்பது
நெய்க்கு அலைறீங்க,
நீங்கள் கூறும் வார்த்தை புரியவில்லை.
புரியவில்லையா?
யாரு வேண்டிய வசதி, யாரு நெய்கள் இருந்தா
நீங்க தான் அப்படிப்பட்ட நரபலி உங்களுடைய கோட்டையிலே இருக்கிறது.
அப்படியா சுவாமி?
எங்களுடைய கோட்டையிலா அனைத்து லோகத்திலுமே சுற்றி திரிந்து எங்களுடைய கோட்டையில் இருக்கிறது என்று உரைக்கின்றார். யாராக இருந்தாலும் சொல்ல, அவர்களை கொண்டு வந்து வழியினை கொடுக்கின்றார்.
மாற்றவில்லையே.
மாற்றம் கிடையாது.
ஆனால் என் மீது கோபப்படக்கூடாது.
கோபம் என்பது வராது. யார் என்று ஒரு வார்த்தை சொல்ல.
யார் தெரிகிறதா?
யாரு?
தாய்க்கு தலைமகன் நீ, உன்னுடைய மனைவி தாய்க்கு தலைமகன்.
ஆமா, தன்னந்தனிமையாக பிறந்தவள்.
உனக்கு ஒரே ஒரு மகன் பிறந்திருக்கின்றானே,
எனக்கு பிறகு இந்த நிகழ்ந்தவரை கோட்டை ஆள பிறந்தவள்.
ஒரே ஒரு மகன்.
ஒரே மகள்.
அவனும் தாய்க்கு தனக்கமில்லை. அவனுக்கு வயது இப்போது என்ன?
6 வயது முடித்து விட்டது.
6 வயது முடிந்து விட்டது.
அதுக்கு இதுங்க என்னையா சம்பந்தம்?
அவனை கொண்டு வந்து அவனுக்கு வழி கொடுத்தாரு.
நாய, அப்பொழுது என்னுடைய அண்ணனிடத்தில் உரைத்த அண்ணா, இவனை கிட்ட சேர்க்காத அண்ணன் தம்பி நாம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவானே. அண்ணா, இவன் சரியான ஆமகால பையன்.
தம்பி
எங்கன்னா ஒரு வீட்டுல ஆமை பூந்துச்சுன்னா அந்த ஆமை பூந்த வீடு விளங்கவே விளங்காது.
விளங்கவே விளங்காது.
அப்பேற்பட்ட காலை வச்சு நீ என் வீட்டுல வந்து பூண்டு சொல்ற நீ திருட்டு பையன்.
நாரதா, இப்படிப்பட்ட வார்த்தை உரைப்பதற்கு மனம் வருமா?
அவனை விடாத போடு, அவனை ரெண்டு அடி அடி.
இதே உன்னுடைய மகனாக இருந்தா நீ பலி கொடுக்க. எனக்கு பிறகு இந்த நிகழ்ந்தவரை கொட்டி ஆழ்வார் என்று மனக்கோட்டை கட்டி வளர்த்து வருகின்றேன் என்னுடைய மகனை. கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு புள்ள, அந்த பிள்ளைய பலி கொடுக்க நீ எல்லாம் நல்லா இருப்பேன் பாவிய.
ஏன் கொடுத்தால் என்ன
ஒரே ஒரு புள்ளடா, புள்ள போச்சுன்னா மறுபடியும் வருமாடா?
போட்டவன் அன்று தேவர்கள் என்ன உன்னை கேவலமா பேசுற, முகத்தில் மீசலாத பாத்திரம் என்ன ஆட்சி எனக்கு யாருக்கு பிறந்தாங்க கேட்டாலும் இல்லையா?
கோபம் இருக்கின்றது.
அப்ப வரல கோவம். இப்ப புள்ளி வெட்ட சொன்ன மட்டும் கோவம் வருது.
ஏன்னா இருந்து ஒரே புள்ள, 10 புள்ள இருந்தா பரவாயில்ல, ஒரு புள்ளைய பலி கொடுக்கலாம்.
போட்டவையா ஒரு புள்ளதான் போட்டுமே, ஓராயிரம் பிள்ளை பெற்றுக்கலாம்.
போனால் நாரதா,
ஒரு பொண்ணு சட்டம் சாப்பிடணும், ஓராயிரம் பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வர உனக்கு பழிக்க வேண்டும், அந்த தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும்.
சொந்த பந்தம் இல்லை என்றாலும் மறுமதை பழிக்க செய்ய போகின்ற இந்த தருணத்தை நழுவிட்டால் மறுபடியும் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது.
கிடையாது கிடைக்காது.
உரைப்பது உண்மையான வார்த்தை. தற்போதைய மகன் என்ற பாசத்தை பார்த்தால் தேவர்களை பழித்திருக்க முடியாது. பஞ்சத்தை தீர்க்க வேண்டும் என்றால் தற்போதைய மகன் என்ற பாசத்தை மறந்த பலியாக கொடுக்கின்ற சென்ற தேவர்களை பழித்திருக்கின்றேன்.
ஆகட்டும்.
தம்பியா, முதலில் என்னுடைய மகனை பலி கொடுக்க வேண்டும்.
அண்ணா, அப்படியாக
நாராயண நாராயண.
நாராயண. அரக்க புத்தி அரை புத்தி. நான் சொல்றேன் சொல்றோம் சொன்னால கேட்கறவனுக்கு மதி இருக்கணும். தன்னுடைய புள்ளிட்டு பலி கொடுறான், ஓடுறான் புள்ளி கிடக்குது. ஆனா புள்ள போனா போற போட்டோம், என் அப்பா அடி வாங்கணும், அதை நான் கண் குளிர பார்க்கணும். விடுவனா? விட மாட்டேன். பிள்ளையதை கிள்ளி விட்டு தொட்டில மாட்டு பவன்.
பிள்ளைதானை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்,
பிள்ளை தானே கிள்ளி விட்டு தொட்டில மாட்டுபவன், தொட்டில மாட்டுபவன், பல வித்தையும் காட்டுபவன்.
தொட்டிலையாட்டுபவள், பல வித்தைகள் காட்டுபவள்.
தொட்டில மாட்டுபவன், பல வித்தையை காட்டுபவன்.
பிள்ளைதானை கிள்ளி விட்டு தொட்டிலையாட்டுபவள்.
கண்ணன் பாடும் பாடல்,
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ.
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாளாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ. கண்ணன் மனம் வாடலாமா, ராதை உள்ளம் ஏங்கலாமா, தாளம் மாறுமா, கையில் சேருமா.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் காசை கோரி சிறு தேரில் நானும் அமர்ந்து சேருகின்ற பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை மூடுதல் முறையோ.